18 விதமான பாவ செயல்களை கூறி அதனால் வரும் பாவத்தை தான் திரும்பி வராவிடில் நான் அடையக் கடவேன் என்கிறார். அதை சுருக்கமாக பார்ப்போம். நான் மீண்டும் வரவில்லை எனில் எவன் சாதாரணமாக சத்தியம் தவறுகிறானோ, எவன் பரஸ்திரியை அனுபவிக்கிறானோ, எவன் உணவு உண்ணும் பொழுது தன்னுடன் சாப்பிடுபவனுக்கு குறை பண்ணுகிறானோ, எவன் பிராமணனுக்கு பூமிதானம் பண்ணிவிட்டு மீண்டும் அதை அபகரித்துக் கொள்கிறானோ, எவன் பெண்களுக்கு பலவிதமான அநீதிகளை செய்கிறானோ, எவன் அமாவாசை தர்ப்பணம் பண்ணி பத்தினியுடன் சேருகிறானோ, எவன் ஒருவன் அன்னமிட்டவரையே தூஷிக்கிறானோ, எவன் ஒருவன் சஷ்டி, அஷ்டமி, சதுர்தசி, அமாவாசை திதிகளில் ஸ்நானம் செய்யாமல் அன்னம் உண்கிறானோ, எவன் ஒருவன் ஒரு வஸ்துவை கொடுக்கிறேன் என்று சொல்லி கொடுக்காமல் இருக்கிறானோ, எவன் தாகத்துடன் வரும் பசுக்களை தண்ணீர் குடிக்க ஒட்டாமல் தடுக்கிறானோ, எவன் ஒருவன்